வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. தமிழ் தெம்பு தமிழ் மண் திருவிழா கடந்த 3 வருடமா ஈஷால ஆதியோகி முன்னாடி நடந்துட்டு வருது. சத்குருவின் அருளோடும் ஆசியோடும் வழிகாட்டுதலின்படியும் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு வருது. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த தமிழ்நாடோட கலாச்சாரம், தமிழ் மக்களின் பண்பாடு, வாழ்வியல் முறை இதெல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு இதைய ஒரு டிசைன் பண்ணி இதில் எல்லாருமே இன்வால்வ் ஆகிற மாதிரி, எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருக்கிற மாதிரி இதில் கொண்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 150 ஸ்டால் வந்து இதில் போட்டிருக்கோம். பிப்ரவரி 27ஆம் தேதி இது ஆரம்பிச்சது. மார்ச் 9 வரைக்கும் 11 நாள் தொடர்ந்து நடைபெறுது. குறிப்பிட்டு சொல்லும்படியாக பார்த்தோம்னா, இப்போ தமிழ் கலாச்சாரம், இந்த நாகரிகம்ங்கிறது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கு. இதுக்கு வந்து ஆதாரங்கள் வந்து தொல்லியல் துறை மூலமா நமக்கு நிறைய வரலாற்று பதிவுகள் கிடைச்சிருக்கு. அதை எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு கல்லுல ஒரு ஆயுதம் இருக்குது, அந்த கல்லு படிமங்கள் இருக்குது, இதெல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கு. இதைய பார்க்கும்போது வந்து நம்மளோட நாகரிகம், வரலாறு இது எவ்வளவு தொன்மையா இருந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்து இதைய முன்னிறுத்தி இருக்கு, இதைய பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு தெம்பாவும் இருக்கு. இதைய பொதுமக்கள் பார்க்கும்போதும் சரி, நிறைய ஸ்கூல் காலேஜ் குழந்தைகள் எல்லாமே வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து வேற எதுலேயுமே தெரியாத விஷயங்கள் வந்து இதை கண்காட்சிப்படுத்துறப்போ எளிதாக புரிஞ்சுக்க முடியிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் அப்படிங்கிறது குறிப்பாக நம்ம கலாச்சாரத்தில் எப்பயுமே இருந்துட்டு இருக்கு. இந்த நாட்டு மாடுகள் தவிர்க்க முடியாது வாழ்க்கையிலிருந்து. எல்லாருக்குமே நல்லா தெரியறது காங்கேயம் மாடு. இந்த காங்கேயம்ங்கிறத தாண்டி இந்த உம்பளச்சேரி இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மனிதனோட மனிதனா ஒரு அவங்களோட வாழ்க்கையிலேயே கலந்து வளர்த்துட்டு வர்ற மாதிரி இருக்கு. அது எல்லாமே கண்காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாட்டு மாடுகள், இந்திய அளவில் இருக்கிற நாட்டு மாடுகளும் கண்காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இது இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல வந்து இசை அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையோட ஒன்றி இருக்குது. இசை இல்லாம எந்த விதமான ஒரு நிகழ்ச்சி கிடையாது. இப்போ நாம் வந்து விவசாயத்துல நாம நாத்து நடுறோம், பயிர் களை எடுக்கிறோம், எதா இருந்தாலுமே ஒரு பாட்டு இருக்கும், அதுக்கு ஒரு இசை இருக்கும், அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். இது எல்லாமே நம்ம பல்லாயிரம் வருஷமா பயன்படுத்திட்டு வர்றோம். அதுல குறிப்பிட்டு சொல்லும்படியா 100 வகையான இசை இது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குதுங்க. இந்த மாதிரி 100 வகையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்தா யாருமே இது வரைக்கும் பார்த்துருக்காத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இப்போ சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிலான்னு சொல்லி ஒரே ட்ரம்ல வந்து ஒரு 5 வகையான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். அந்த 5 வகையும் வந்து ஒருத்தர் வந்து ஒரே நேரத்துல இசைக்க முடியும். குறிப்பா பார்த்தா திருவாரூர் கோவில்ல வந்து அந்த இசை, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பல்லாயிரம் வருஷமா தொடர்ந்து பயன்படுத்திட்டே வர்றாங்க சிவன் கோயில்ல. இது இந்த மாதிரி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே வகைப்படுத்தி இருக்குது. இதுவும் மக்கள் பார்க்கும்போது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான ஒலிகள் வர்றது, அதோட வடிவங்கள் வெவ்வேறு மாதிரி இருக்குது, பிரமிக்க வைக்கிறதா இருக்குது. இது மட்டும் இல்லாம தமிழ் நம்ம கலாச்சாரத்துல வந்து வைத்தியம் அப்படிங்கிறது வந்து உணவு சார்ந்த முறையா இருக்குது. மருந்தே உணவா இருந்திருக்குது, உணவே மருந்தா இருந்திருக்கு. சாரி, உணவே மருந்தா இருந்திருக்குது. அந்த உணவே மருந்தா இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத வந்து வகைப்படுத்தி இருக்கிறாங்க. அது வந்து சித்த வைத்தியம் அப்படிங்கிற முறையில வகைப்படுத்தி இருக்கிறாங்க. சித்த வைத்தியம் அப்படின்னா சித்தி அடைந்தவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட வைத்திய முறை சித்த வைத்தியம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற பொருட்கள், அந்த அன்றாடம் பயன்படுத்துகிற பொருட்கள் வந்து முறைப்படி எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்தினோம்னா அது வந்து அது எப்படி உணவே மருந்து ஆகுது அப்படிங்கிறத அதை கண்காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதுல ஈசா சம்ஸ்கிருதி குழந்தைங்க அவங்களோட சிலபஸ்ல இந்த சித்த வைத்தியம் அப்படிங்கிறது ஒன்றா இருக்குது. அந்த சித்த வைத்தியம் கத்துட்டு அந்த குழந்தைங்க வந்து அதை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதை எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதுலேயுமே நம்ம இந்த மாவட்டங்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வர குழந்தைகள், பெரியவங்க எல்லாமே வந்து இதை ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கைத்தறிகள் வந்து விதவிதமான கைத்தறிகள் எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி எளிய பருத்தி ஆடையில எப்படி பயன்படுத்தினா நம்ம உடலுக்கு வந்து நன்மை பயக்கும் எல்லாமே வகைப்படுத்தியிருக்குது. குறைந்த அளவு ரேட்ல வச்சிருக்காங்க. ரொம்ப ஆர்வமா எல்லாருமே அதுல கலந்துருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாள் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான நம்ம ஒரு உதாரணத்துக்கு பறையாட்டம், ஒயிலாட்டம், வள்ளிக்கும்மி, இதெல்லாமே ஒவ்வொரு நாள் மாலையிலையும் நடக்குது. இது நம்மளோட கலாச்சாரத்துல இருந்த நிகழ்ச்சிகள். இதை வந்து வகைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் இந்த 11 நாளும் வந்து ஒவ்வொரு விதவிதமா மக்களுக்கு கொடுக்கும்போது மக்கள் வந்து இது கண்டுகளிக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. இது மட்டும் இல்லாம வர்ற 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நாட்டு மாடுகள், குதிரைகள் சம்பந்தமான கண்காட்சி வந்து வச்சிருக்குது. இதுல தமிழகம் முழுக்க இருந்து வர்ற இது கண்காட்சி மட்டுமல்ல, அது சந்தையா வச்சிருக்காங்க. இந்த சந்தையில வந்து விதவிதமான நாட்டு மாடுகள் கிடைக்கும். யார் யார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். எனக்கு காங்கேயம் விருப்பம், உம்பளச்சேரி விருப்பம், தார்பார்க்கர் வேணும், சாகிவால் வேணும், இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து அங்க வந்து கண்காட்சிப்படுத்தி சந்தைப்படுத்தி இருக்கிறாங்க, சந்தைப்படுத்த போறாங்க. அது 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். அது மட்டும் இல்லாம குதிரைகள், விதவிதமான குதிரைகள், நாட்டு குதிரைகள், அந்த மற்ற வெரைட்டி குதிரைகளும் வந்து கண்காட்சிப்படுத்துறாங்க. அதையும் வந்து சந்தைப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தை வாய்ப்புகள் வந்து இது எல்லாருக்குமே ஒரு பயன் உள்ளதா இருக்குது. குறிப்பா வந்து இப்ப நான் ஒரு விவசாயிங்கிற அடிப்படையில எங்கிட்ட மாடுகள், நாட்டு மாடுகள் வச்சிருக்கிறேன். அதை சந்தைப்படுத்துறது வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பொதுவான இடத்துல வந்து நாட்டு மாடுகள் வந்து சந்தைப்படுத்தும் போது அதோட தேவையை கருத்தில் கொண்டு வர்ற மக்கள் வந்து ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்குறாங்க. அந்த மாதிரி கொடுத்து நல்ல விலை கொடுத்து வாங்கும்போது ஒரு விவசாயிக்கு ஒரு நல்ல ரேட்டு கிடைக்குது. அதே நேரத்துல மக்களுக்கும் அது பயனுள்ளதா இருக்குது. அந்த மாதிரி கண்காட்சிகள் வந்து இந்த 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நடக்குதுங்க. இதோட ஹைலைட்டா இதோட நிறைவு நாள் நிகழ்ச்சி வந்து 9ஆம் தேதி நடக்குது. அன்னைக்கு வந்து நம்மளோட பாரம்பரிய ரேக்லா பந்தயம் வந்து ஆதியோகி முன்புறம் நடக்குது.
இதில் குறைஞ்சது ஒரு 300லேருந்து 400 ரேக்லா வண்டிகள் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேக்லா அப்படிங்கிறது எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு பெருமை இருக்கோ, அது மாதிரி இந்த ரேக்லா அப்படிங்கிறது நமக்கு வந்து தமிழர்களுக்கு உண்டான பெருமை அதில் இருக்கு. அதுலேயும் விதவிதமான மாடுகள் வந்து நாட்டு மாடுகள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. எல்லாம் நிறைய விவசாயிகள் கலந்துக்கிறாங்க. கிராமங்கள் அடிப்படையாக வச்சுதான் இந்த ரேக்லாவும் சரி ஜல்லிக்கட்டும் சரி இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில கிராமங்கள்ல ஒரு மறுமலர்ச்சி வேணும், கிராமங்கள்ல இருக்கிற இளைஞர்களை ஊக்குவிக்கணுங்கிற அடிப்படையில இந்த ரேக்லா ரேஸ் வந்து நடக்குதுங்க. அது அந்த 9ஆம் தேதி அன்னைக்கு காலையில அந்த இடத்துல நடக்குது. இது மட்டும் இல்லாம மக்கள் வர்றாங்க, நிறைய மக்கள் வர்றாங்க, குழந்தைங்க வர்றாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு ஏற்பாடுகள், கழிப்பிட வசதிகள் மற்றது எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கு. இதுல இன்னும் கொஞ்சம் நேரம் செலவிடுற மாதிரி வந்து இந்த ரங்கராட்டினம், இந்த ராட்டனாந்தூரி, இந்த நம்மளோட இதுல இருக்கிற மாதிரி அந்த கோயில் திருவிழாவில் இருக்கிற மாதிரி எல்லாமே அதில் கலந்து எல்லாமே அங்கே வச்சிருக்கோம். இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஒட்டகம், ஒரு 2 ஒட்டகம் அங்கே இருக்குங்க. அதில் குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து சவாரி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல வகையான மக்கள் விரும்புகிற மாதிரியும் அதே நேரத்தில் தமிழ் தெம்பா இருக்கிற மாதிரியும் தமிழ் மண்ணுக்கே உரிய ஒரு மகத்தான ஒரு சிறப்பான ஒரு டிஸ்பிளே வந்து அந்த ஆதியோகி முன்புறம் இருக்கிற அந்த 150 ஸ்டால்லையும் இருக்கு. இதுல எல்லாரும் கலந்துட்டு தமிழர்கள் எல்லாருமே பயன்பெற்று நாம் தமிழ் மண்ணுக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தமிழ் மண் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.